ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நம்மை சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் மீகா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் ஏழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார், தம்முடைய அக்கிரமங்களை அடக்கி தம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டுவிட்டார். அவர் திரும்பவும் நமக்காக இறங்குவார். எதற்கு? நம்முடைய அக்கிரமங்களை மன்னிப்பதற்கு. எதற்கு? நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு. ஆல்ரெடி என் அன்பு தேவ பிள்ளை நம்முடைய பாவங்களை கடலின் ஆழத்திலே போட்டு விட்டார். நம்முடைய முதுகுக்கு பின்னாலே போட்டு விட்டார். இன்றைக்கு பிசாசானவன் அநேகருடைய வாழ்க்கையில குற்ற உணர்வை உண்டாக்கி, நீ இதை செய்துட்ட, நீ அதை பண்ணிட்ட, நீ இப்படி பண்ணிட்ட, நீ அவ்வளோதான், இனிமேல் நீ உன்னால் எதுவும் செய்ய முடியாது, உன்னால் ஜெயிக்க முடியாது, உன்னால் வாழ முடியாது, உன்னால் எதையுமே இந்த உலகத்தில் நீ பெற்று வாழ சான்ஸே கிடையாது, ஏன்னா நீ பாவம் பண்ணிட்ட, அக்கிரமம் பண்ணிட்ட, கர்த்தருக்கு விரோதமாக நடந்துட்ட, ஏசாமி உன்னை மன்னிக்கவே மாட்டார். என் அன்பு தேவ பிள்ளை, ஜெப நேரங்களிலே கூட இந்த உணர்வை பிசாசு நமக்குள்ளாக கொடுப்பான். நம்ம ஜெபிக்கும்பொழுது நம்ம நம்முடைய வாய் ஜெபித்துக்கிட்டு இருக்கோம். என் அன்பு தேவ பிள்ளை, சிந்தையில் பிசாசானவன் இப்படிப்பட்ட பொல்லாங்கான காரியத்தை கொண்டு வந்து நிறுத்துவான். நீ பாவம் பண்ணல, நீ ஜெபிக்கிற, நீ உன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரா? முந்தா நேற்றுக்கு என்ன பேசுன, நேற்றுக்கு என்ன செஞ்ச, உன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரா? இப்படியெல்லாம் பிசாசானவன் என்ன பண்ணுவான்? நம்மளை ட்ராக் மாற்றுவான். நம்முடைய ஜெபத்தை கெடுத்து போடும்படியாக, நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வரக்கூடாதபடிக்கு நமக்குள்ளாக அந்த குற்ற உணர்வை உண்டாக்குவான். அதற்கு நீங்கள் பயப்படவே கூடாது. அந்த நேரத்தில் பிசாசுக்கு நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டும். பொல்லாத ஆவியை என் சிந்தையை, என் சிந்தைக்குள்ளாக, என்னுடைய இருதயத்துக்குள்ளாக குற்ற உணர்வை உண்டாக்குற பொல்லாத ஆவியை இயேசுவின் நாமத்தினாலே போ என்று சொல்லி கடிந்து கொள்ள வேண்டும். பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இப்படி நீ எதிர்த்து நிற்கும்போது உன்னுடைய ஜெபம் அதிகரிக்கும், ஜெப நேரங்கள் அதிகரிக்கும். நீ ஆண்டவரிடத்தில் அதிக நேரம் விண்ணப்பம் பண்ணுவே, ஆண்டவர் உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டு உனக்கு பதில் கொடுப்பார். அந்த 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 கடலின் ஆழத்தில் போட்டுட்டார், நம்முடைய பாவங்களெல்லாம் போட்டுட்டார் என்கிற நம்பிக்கை நமக்குள்ளாக முதலாவது வர வேண்டும். அல்லேலூயா. நம்பிக்கை இல்லாமல் நம்ம எதுவும் செய்யக்கூடாது, ஜெபிக்கக்கூடாது. ஆகையால் பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, நம்முடைய அக்கிரமங்கள் எல்லாம் கர்த்தர் மன்னித்தார்.
அல்லேலூயா. நம்முடைய பாவத்தை கடலின் ஆழத்திலே போட்டு விட்டார். சத்திய வசனம் ஒரு நாளும் பொய் சொல்லாது. ஆனால் பிசாசானவன் இதுக்கு மாறாக பொய்யை உனக்குள்ளாக திணிப்பான். அவனுக்கு அது உண்மைதான், உனக்கும் தெரியும் நீ தப்பு பண்ணியிருப்ப. ஆனால் கர்த்தர் சொல்லிட்டாரு, நான் பாவத்தை மன்னித்துட்டேன். எவனுடைய பாவம் எவனுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டதோ எண்ணாமல் இருக்கிறாரோ அவன் பாக்கியவான், பாக்கியவதி என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையால் கர்த்தருக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, முன்பாக உங்களை குற்றப்படுத்துகிற பொல்லாத ஆவியை கடிந்து கொள்ளுங்க. விசுவாசமாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க. அதுக்காக நீ தொடர்ந்து பாவம் செய்ய என்று சொல்லி வேதம் சொல்லலை, அதோட விட்டுடு. அல்லேலூயா. எல்லாம் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள். அதுக்காக தொடர்ந்து நீ பாவத்தை செய்துக்கிட்டே இருந்தனா பிசாசு உனக்குள்ளாக கிரியை செய்கிறான்னு தான் அர்த்தம். நீ ஆண்டவருக்கு பயப்படணும்னு தான் அர்த்தம். ஆகையால் தெரிந்தோ தெரியாமல் செய்த காரியங்களை தேவ சமூகத்துக்குள்ளாக விட்டுட்டு மன்னிப்பு கேட்டு ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக ஒப்புரவா. நீ ஒப்புரவாகன பொழுதே உனக்கு விரோதமாக பிசாசு வருவான். நீ ஒப்புரவாகணும்னு நினைக்கும் போதே பிசாசு உனக்குள்ளாக கிரியை செய்ய ஆரம்பிச்சிருவான். உனக்கு விரோதமான காரியங்களை கொண்டு வருவான். அதுக்கு நீ பயப்படக்கூடாது. ஒப்புரவாயிட்டியா கர்த்தர் உன்னை பாதுகாப்பார். அவருடைய சற்று நிழலில் உன்னை மூடி மறைத்துக் கொள்வார். அல்லேலூயா. ஸோ தேவ சமூகத்தினுடைய பாவங்கள் எல்லாம் கர்த்தர் கடலின் ஆழத்தில் போட்டு விட்டார். சந்தோஷமாக இருங்க. கர்த்தர் நம்முடைய எல்லா ஜெபங்களுக்கும் பதில் கொடுப்பார். அல்லேலூயா. ஜெபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவர் நன்றி துதிக்கிறோம். மீண்டும் எங்களுக்காக திரும்பவும் இறங்கி எங்களுடைய அக்கிரமங்களை மன்னித்து எங்கள் பாவங்களை கடலின் ஆழத்தில் போட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். குற்ற உணர்வோடு கூட இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆண்டவரை இப்பொழுது பலப்படுத்தினதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் உம்முடைய சமூகத்துக்குள்ள உம்முடைய மகனாய் மகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய பொறுப்பாத்திர ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் பாவங்களை மன்னித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தோடு வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன், சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லா குற்ற உணர்விலிருந்து பிள்ளைகளை கர்த்தர் விடுவித்து ஆவியானவரை எங்களை வழிநடத்தி உடைய நாமத்திற்கு மகிமையா நாங்கள் ஆண்டவரே ஜெபித்து ஜெயம் பெற கிருபை செய்யும். இயேசு இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.